அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. திருவெம்பாவைபாசுரம் மூன்று பொருள் விளக்கத்தை பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. முத்தன்னவென் நகையாய் முன்வந்து எதிர் எழுந்தன் அத்தன் ஆனந்தன் அமுதென்ற உள்ளுரி தித்திக்க பேசுவாய் வந்துன் கடைத்திறவாய் பத்துடையீர் ஈசன் பழ அடியீர் பாங்குடையீர் புத்தடியோ புன்மை தீர்த்தாட்கொண்டார் பொல்லாதே எத்தோ நின் அன்புடைமை எல்லோம் அறியோமே நித்தம் அழகியார் பாடாரோ நம் சிவனை இத்தனையும் வேண்டும் நமக்கேலோர் எம்பாவாய். பொருள்: முத்துப்பற்கள் தெரிய சிரித்து எங்களை மயக்குபவனே, கடந்த ஆண்டுகளில் நாங்கள் வந்து எழுப்பும் முன்னதாக நீயே தயாராக இருப்பாய் சிவனே. என் தலைவன் என்றும் இன்ப வடிவவன் என்றும் இனிமையானவன் என்றும் தித்திக்க தித்திக்க அவன் புகழ் பேசுவாய். ஆனால் இப்போதோ இவ்வளவு நேரம் எழுப்பியும் எழ மறுக்கிறாய். கதவை திற என்கிறார்கள். தூங்கிக் கொண்டிருந்த தோழி, ஏதோ தெரியாத்தனமாக தூங்கிவிட்டேன், அதற்காக என்னிடம் கடுமையாக பேச வேண்டாமே. இறைவனின் மேல் பற்றுடைய பழமையான அடியவர்கள் நீங்கள். உங்களைப் போல் எனக்கு இந்த விரதம் இருப்பதில் அவ அனுபவம் இல்லை. மேலும் பக்தி நான் முதியவள், என் தவறை பெரிதுபடுத்துகிறீர்களே என வருந்தி சொல்கிறாள். வந்த தோழியர் அவளிடம், அப்படி இல்லையடி, இறைவன் மீது நீ வைத்துள்ளது தூய்மையான அன்பென்பதும் தூய்மையான மனம் படைத்தவர்களாலேயே சிவபெருமானை பாட முடியும் என்பதும் எங்களுக்கு தெரியும். நீ சீக்கிரம் எழ வேண்டும் என்பதாலேயே அவசரப்படுத்துகிறோம் என்றனர். விளக்கம்: ஒரு நாள் கோயிலுக்கு போவது, ஆண்டவனை விழுந்து விழுந்து வணங்குவது, மறுநாள் ஏதோ விரக்தியில் அல்லது எதிர்பார்ப்பு நிறைவேறாமல் போனதும் அவனை வணங்குவதை விட்டுவிடுவது, இதையெல்லாம் நிஜ பக்தியாக முடியாது என்பதே இந்த பாடல் உணர்த்தும் கருத்து. நான்காம் பாசுர பாடலில் நாளைக்கு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.